ayali சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ayali இந்திராணி கிட்ட ரொம்ப கோவமாக பேசிட்டு இருந்ததை பார்த்து செல்லம்மா, ஜமுனா, ரித்திகா இவங்க 3 பேரும் யோசிக்கிறாங்க. இவ பண்ணுறதை பற்றி வீட்டில் சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் அவள் இப்படி தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால ப்ரூஃப் இல்லாமல் நாம் யாருக்கிட்டையும் எதுவும் பேச முடியாதுன்னு ஜமுனாவும் செல்லம்மாவும் சொல்ல, இதை கேட்ட ரித்திகா, அப்போ இப்படியே விட்டோன்னா என்னோட கல்யாணத்தை அவ நிறுத்துறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கு ஜமுனா, அதெல்லாம் நாங்கள் இருக்கோம்ல, அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படின்னு ரித்திகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ayali இந்த விஷயத்தை பற்றி சிவா கிட்ட சொல்ல, அவங்க 2 பேரும் அவங்க ஆஃபீஸருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க தம்பியை நாம தான் கடத்தினதா அவங்க நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாம எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்ல, அவரு உடனே நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போங்க, நமக்கு அந்த குழந்தைங்க ரொம்ப முக்கியம், அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு அவங்க 2 பேரையும் போக சொல்லி சொல்கிறாங்க. அயலியும் சிவாவும் அவங்க கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டுருக்க, அவங்க போகிற வழியிலேயே வர்மாவோட ஆளுங்க ஒரு 4-5 பேர் ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை செய்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு அங்கே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ரொம்ப வந்து கீனாக வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அயலியும் சிவாவும் பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. ayali முன்னாடியே வந்து இவங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது. முன்னாடியே பைக்கை நிறுத்திடுறாங்க. இந்த விஷயத்த சிவா கிட்ட சொல்ல டக்குன்னு போயிட்டு அந்த 4-5 பேரையும் வந்து அயலியும் சிவாவும் மாற்றி மாற்றி அடிச்சு காலி பண்ணுறாங்க. அதில் ஒருத்தரை ஷூட்டும் பண்ணிடுறாங்க. இப்படி மொத்த பேரையும் வந்து காலி பண்ணிடுறாங்க அயலியும் சிவாவும். இன்னொரு பக்கம் கபிலனை கடத்திட்டு போன வர்மாவோட ஆளுங்க கபிலனை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. கபிலன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. வர்மா வந்து கபிலனை கிட்ட ரொம்ப கோவமா பேசுறாரு. நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, இவ்வளோ வருஷமா நான் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்கேன், அதை நீ கொஞ்ச நேரத்துல கெடுக்கணும்னு நினைச்சிருக்க. நீ பண்றதை பார்த்தா போலீஸ் என்னை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடும் போல இருக்கே. நீ உயிரோட இருந்தா கண்டிப்பா வந்துட்டு எனக்கும் ஆபத்து தான். அதனால தான் நான் உன்னை கொலை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ செத்து போயிட்டா என்னை வந்து கண்டுபிடிக்க முடியாதுல்ல அப்படின்லாம் சொல்லி கபிலனை பயமுறுத்துறாங்க. உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படி இப்படின்னு மிரட்ட கபிலன் தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னதை நீ செஞ்சியா, நீ செய்யலல்ல அப்படின்னு ரொம்ப மிரட்டி கேட்குறாங்க. கபிலன், இன்னைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், என்னை சுத்தி எல்லாரும் இருந்தாங்க, என்னால எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நீ சொன்னதெல்லாம் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இப்போ எனக்கு தேவையில்லை, இன்னைக்கு நான் சொன்னதை நீ பண்ணலல, நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு கபிலனை ரொம்ப மிரட்டிட்டு இருக்க. கபிலன் ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் வந்து இனிமே வந்து நீ சொல்றதை நான் செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்கவே வர்மா வந்து என்ன பண்றாருன்னா கபிலனை வந்து கட்டெல்லாம் அவுத்து விட சொல்லி கபிலனை அங்கேருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் அயலியை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்குதா அப்படின்னு வந்து ஜமுனா, செல்லம்மா, ரித்திகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரூமுக்கு போயிட்டு வந்து தேடி பார்க்குறாங்க. அப்படி தேடும்போது தான் வந்துட்டு அயலியோட பாஸ்போர்ட் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த பாஸ்போர்ட்டை பார்த்தோன்னே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இவளுக்கு எதுக்காக பாஸ்போர்ட் தேவைப்படுது, எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இவ பாஸ்போர்ட் வச்சிருக்கா அப்படின்னு வந்து எல்லாரும் ரொம்ப குழப்பமாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கபிலன் வந்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இந்திராணி ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது கபிலன் வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கபிலன் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.